Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது காளான் வச்சு மட்டன் டேஸ்ட்டில் ஒரு கிரேவி தான். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு விட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும் இதுக்கு, அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை இப்போ அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், ரொம்ப சேஞ்ச் ஆக வேண்டாம். லைட்டாக மட்டும் ஒரு கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கிடுவோம். இப்போ ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை அப்படியே உருவி உள்ளே போட்டுருவோம். கருவேப்பிலை வந்து சாய்ஸ் தான், வேணும்னா போட்டுக்கலாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து லேசாக ஒரு கண்ணாடி பதம் வந்துட்டு நான் இஞ்சி பூண்டை வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காம தட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ அதனோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நல்லா மசிய வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நல்லா குளு குளுன்னு வதங்கிடணும், அப்பதான் நமக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக தான் நல்ல ரெட்டிஷா இருக்க தக்காளி பழம் போட்டோம்னா தான் அந்த கலர் நல்லபடியா நமக்கு கிடைக்கும். அதனால ரெட்டிஷா இருக்க தக்காளி பழம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்க்கும்போதே தெரியுது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் எவ்வளோ அழகா பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன் தான், ஏன்னா ஒரு பச்சை மிளகாய் வர போட்டிருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதோட கொஞ்சமா நம்ம சிக்கன் பொடி சேர்த்துக்கலாம். சிக்கன் பொடியுமே நம்ம ஆப்ஷன் தான். கொஞ்சம் இது போடும்போது கொஞ்சம் நமக்கு சிக்கன் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும், அதனாலதான் சிக்கன் பொடி போடுறோம். இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போறது வரைக்கும் இந்த எண்ணெயிலே லைட்டா கிளறி விடுவோம். இப்போ 2 நிமிஷம் அப்படியே பச்சை வாசனை போற வரைக்கும் கிண்டிட்டு லைட்டா தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம ஒரு டப்பா காளான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். காளான் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோமே, காளான் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். 10 நிமிஷம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காளான் வெந்திருக்குதான்னு பார்ப்போம். பார்க்கும் போதே நல்லா சூப்பராக ஒரு கலர் அண்டு டேஸ்ட் ரெண்டுமே நல்லா இருக்கு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால தான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஒரு 3 கொதி வரைக்கும் வரட்டும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல் இப்போவே சூப்பராக இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ தேங்காய் பால் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு 3 கொதி வந்துருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதி விடுதுன்னு. இப்போ காளானும் சூப்பராக வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படியே மட்டன் கிரேவி மாதிரியே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.